இயேசுவுக்கே புகழ். நீதிமொழிகளில் மிக அருமையாக சொல்லப்படுகிற ஒரு வசனம், தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த தவக்காலத்தில் இது இரக்கத்தின் காலம் என்று சொல்லப்படுகின்றது. அவ்வாறாக இருக்கின்றது என்றால் இரக்கத்தை நாம் எவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும்? இந்த இரக்கம் நமக்கு எவ்வாறு கொடுக்கப்படுகின்றது என்றால், பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தத்தை நாட வேண்டும். அவ்வாறு நாடும் பொழுது நாம் பாவத்தை விட்டு விலகி, வெறுமனே விட்டு விலகுவது என்பது சாத்தியமில்லை. மாறாக எப்பொழுது நாம் நம்முடைய பாவத்தை அறிக்கையிடுகின்றோமோ அப்பொழுது ஒரு மன தைரியம் வருகிறது. நான் இந்த பாவத்தை எல்லாம் சொல்லிவிட்டேன், ஆகவே இவற்றை வெறுத்து விடுவேன் என்று நம்முடைய பழைய காலத்து மனஸ்தாப ஜபத்திலே மிக அருமையாக சொல்லப்படுகின்றது. இந்த பாவத்தினால் இறைவனுக்கு நான் வருத்தத்தை கொடுத்து விட்டேன் என்று மனம் நொந்து வருந்தி அந்த பாவங்களை நாம் அறிக்கையிட்டு விட்டுவிடும் பொழுது இறைவனுடைய இரக்கத்தை மிக அதிகமாகவே பெற்றுக்கொள்கின்றோம். ஆசீராக அது நமக்கு வாழ்கின்றது. என்றால் நம்முடைய பாவத்தை மறைக்காமல் அதை அறிக்கை செய்யும் பொழுது இறைவன் பார்க்கின்றார். எந்த குற்றங்களையெல்லாம் நாம் அறிக்கை செய்து விட்டோமோ அவர் அதை கீழ் திசையிலிருந்து மேற்கு திசை வரை எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்திற்கு அந்த பாவத்தை தூக்கி எறிந்து விடுவதாக விவிலியம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அவ்வாறு இறைவன் அந்த அளவுக்கு நம் மீது இரக்கம் காட்டி நம்மை அன்பு செய்கின்றார். ஆகவே பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் முதல் படியாக நாம் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக மனம் வருந்த வேண்டும். மனம் வருந்தி அதை அறிக்கை செய்து நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து அதை அறிக்கை செய்து விட்டுவிட முயற்சி செய்யும் பொழுது இறைவன் வெகுவாகவே நம்மை ஆசீர்வதித்து இரக்கத்தை பொழிந்து மறுவாழ்வு கொடுப்பார். புதிய வாழ்வை கொடுக்க காத்திருக்கின்றார். ஆகவே இந்த வசனத்தின்படி நாம் இந்த தவக்காலத்தில் சிறப்பாக பரிசுத்தமாவதற்கான வழிமுறைகளை கையாளுவோம். பாவத்தை ஏற்றுக்கொள்வோம். அதற்காக மனம் வருந்தி நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து இறைவனுடைய இரக்கத்தை மிகுதியாக பெற்றுக்கொண்டு புது வாழ்வு வாழ முயற்சி செய்வோம். இயேசுவுக்கே புகழ்.